என்ன பழப்பு ஒருவேளையும் காலாமே அம்மா ராசா எந்திரா எந்திரா டேய் டே எந்திரிக்கு எந்திரி மூஞ்சிய காட்டினாத்தவனா அண்ணன் சம்பாரிக்க முடியும் ஐயா ஐயா வாங்க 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 ஐயா அட சண்டாலைங்களா என்ன தவிர பாத்தியாடா கிருஷ்ணமூர்த்தி

ஒரு குவாட்டர் மங்கு கொண்டு வா மங்கு பாட்டியா நீ ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போற அட நார பயல யோ ஒரு நாலு சிக்கன் பிரியாணி ஆறு மட்டன் பிரியாணி ஒரு பன்னெண்டு ஆப்பாயில் பன்னெண்டு ஆம்லெட் போடு அதெல்லாம் வேணா நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கூட வேணே இங்க பரோட்டா மட்டும் தான் இருக்கு சே ஆசைப்பட்டது திங்க முடியலடா சரி சரி நல்லா பரோட்டாவை குழம்பு ஊத்தி பிச்சு போட்டு கொண்டு வா மூதேவியா சே மூஞ்சியெல்லாம் இது எல்லாம் கலியாச்சு போற மாதிரி போயி நাড়া டேய் ஹோட்டல்டா அது ஊர் எங்கே கால்

ஒன்ன போட்டு ஓபன் பண்றதா இந்த மஞ்சள் எடுக்காம விட மாட்டா அப்பட

நீ கேட்டது பணம் மட்டும் தானே ஆமா ஆமா இஷ்டம் முக்கிய காப்பாத்துறப்பா காப்பாத்துறல அப்ப நாங்க சொன்னது மட்டும் செய் சரிப்பா அதுவும் கரெக்ட் தான் யோ இரியா என்ன ஏ ஏமாட்ட விட்டீங்கடா அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு காக்குல கஞ்சா வாங்கிட்டு வா காக்குல கஞ்சா வா ஏண்டா ஸ்கூல் ஆது விளங்கும்டா இதுக்கு முன்னாங்க வேலை செஞ்ச வாத்தியா என்ன சீரடிஞ்சானோ கர்ம கர்ம வேற டேய் அப்பா நான் வாங்கி வந்த பணத்தை கொடுத்துடா இந்த போன வந்தற வாடா ஐயோ ஒண்ணுமே புரியலையே

அதுக்கு இப்போ என்னங்கிற தாங்க தாங்க தானா நானு தாங்க தானு தண்ணா நானு